அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷனை இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் வீடியோஸ்க்கு லைக் போடுங்க. பிறகு அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளை இட்டான். இதை பற்றி தன் திருமறையில் 11வது அத்தியாயத்தில் 37வது வசனம் டு 41வது வசனம் வரைக்கும், தமது கண்காணிப்பிலும் தமது கட்டளைப்படியும் கப்பலை செய்வீராக. அநீதி இழைத்தோர் பற்றி என்னிடம் பேசாதீர், அவர்கள் மூழ்கடிக்கப்படுவார்கள் என்று நூஹுக்கு அறிவிக்கப்பட்டது. அவர் கப்பலை செய்யலானார். அவரது சமுதாயத்தின் பிரமுகர்களை அவரை கடக்கும்போது அவரை கேலி செய்தார்கள். நீங்கள் எங்களை கேலி செய்தால் நீங்கள் கேலி செய்தது போல் உங்களை நிச்சயமாக நாங்களும் கேலி செய்வோம் என்று அவர் கூறினார். இழிவு தரும் வேதனை யாருக்கு வரும், நிலையான வேதனை யாருக்கு இறங்கும் என்பதை அதிசீக்கிரத்தில் அறிந்து கொள்வீர்கள் என்றும் கூறினார். நமது கட்டளை வந்து தண்ணீர் பொங்கிய போது ஒவ்வொன்றிலும் ஒரு ஜோடியையும் உமது குடும்பத்தாரில் நமது விதி முந்திவிட்டவர்களையும் தவிர மற்றவர்களையும் நம்பிக்கை கொண்டோரையும் ஏற்றிக்கொள்வீராக என்று கூறினோம். அவருடன் மிக சிலரே நம்பிக்கை கொண்டனர். இதில் ஏறிக்கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் பெயராலேயே இது ஓடுவதும் நிற்பதும் உள்ளது. என் இறைவன் மிக்க மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன் என்று கூறினார். வெள்ளம் ஏற்பட்ட போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவரை பின்பற்றிய மிக சிலரும் கால்நடைகளில் ஒவ்வொரு ஜோடிகளையும் இறையாணையின்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் உருவாக்கப்பட்ட கப்பலில் ஏறி பயணிக்க தொடங்கினர். அச்சமயம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் மகனை பார்த்து, எங்களுடன் நீயும் ஏறிக்கொள், அநியாயக்காரர் கும்பலில் நீயும் சேர்ந்து விடாதே என கெஞ்சினார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கூறியதற்கு சிறிதும் மதிப்பளிக்காமல் அல்லாஹ்வை நிராகரித்த அவன் அப்போதே கடல் அலைகளின் சீற்றத்திற்கு இரையானான். மலைகளை போன்ற அலைகள் மீது அவர்களை அது கொண்டு சென்றது. விலகியிருந்த தன் மகனை நோக்கி, அருமை மகனே, எங்களுடன் ஏறிக்கொள், அல்லாஹ்வை மறுப்போருடன் ஆகிவிடாதே என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள்.
இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 11வது அத்தியாயத்தில் 42, 43வது வசனத்தில் கூறுகிறான். ஒரு மலையில் ஏறிக்கொள்வேன், அது என்னை தண்ணீரிலிருந்து காப்பாற்றும் என்று அவன் கூறினான். அல்லாஹ் அருள் புரிந்தோரை தவிர அல்லாஹ்வின் கட்டளையிலிருந்து காப்பாற்றுபவன் எவனும் இன்று இல்லை என்று அவர் கூறினார். அந்த இருவருக்கும் இடையே அலை குறுக்கிட்டது. அவன் மூழ்கடிக்கப்பட்டு விட்டான்.
இவ்வாறாக இறை ஆணையின்படியும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரார்த்தனைப்படியும் ஈமான் கொண்டவர்களை தவிர அனைத்து இறை நிராகரிப்பாளர்களும் அல்லாஹ்வின் வெள்ளத்தில் அழிக்கப்பட்டனர். அந்த வெள்ளத்தின் போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடன் கப்பலில் இருந்தவர்களையும் காப்பாற்றினான்.
சுனாமி. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றை படிக்கும்போது இந்த தருணத்தில் கடந்த
2004 டிசம்பர் 26ஆம் தேதி சற்று நினைவு கூற கடமைப்பட்டுள்ளோம். இறை நிராகரிப்பு அதிகரிக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த உலகம் பெரும் அழிவை சந்தித்தே தீருகின்றது. அவற்றின் ஆரம்பம்தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாயம் அழிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு சமயங்களில் பல்வேறு காரணங்களுக்காக இறை கோபத்திற்கு ஆளானார்கள். பூகம்பத்தாலும் வெள்ளத்தாலும் கல் மழையாலும் அழிக்கப்பட்டார்கள். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் கூறும்போது 6வது அத்தியாயத்தில் 65வது வசனத்தில், உங்களுக்கு மேலே இருந்தோ உங்களின் கால்களுக்கு கீழே இருந்தோ உங்களுக்கு வேதனையை அனுப்பிவிடவும் உங்களை பல பிரிவுகளாக்கி ஒருவரின் கொடுமையை மற்றவர் சுவைக்க செய்திடவும் அவன் ஆற்றலுடையவன் என்று கூறுவீராக. அவர்கள் புரிந்து கொள்வதற்காக சான்றுகளை எவ்வாறு தெளிவுபடுத்துகிறோம் என்பதை கவனிப்பீராக. கடலில் உங்களுக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டால் அவனை தவிர யாரை அழைக்கிறீர்களோ அவர்கள் மறைந்து விடுகின்றனர். அவன் உங்களை காப்பாற்றி கரை சேர்த்தவுடன் அவனை புறக்கணித்து விடுகிறீர்கள். மனிதன் நன்றி கெட்டவனாகவே இருக்கின்றான். நிலப்பரப்பின் ஒரு பகுதியில் அவன் உங்களை விழுங்கச் செய்வது பற்றியோ உங்கள் மீது கல்மழையை பொழிவதை பற்றியோ அச்சமற்று இருக்கிறீர்களா? பின்னர் உங்களுக்கு எந்த பொறுப்பாளரையும் காண மாட்டீர்கள். அல்லது மீண்டும் ஒரு தடவை அதில் கடலில் அனுப்பும்போது உங்களுக்கு எதிராக புயல் காற்றை அனுப்பி நீங்கள் அவனை மறுத்ததால் மூழ்கடிக்க மாட்டான் என்று அச்சமற்று இருக்கிறீர்களா? பின்னர் நமக்கு எதிராக உங்களுக்கு அதில் உதவுபவரை காண மாட்டீர்கள்
என்று தமது திருமறையில் அல்லாஹ் மிக கடுமையாக எச்சரித்தும் பல அழிவுகளை சமுதாயத்திற்கு சான்றுகளாக்கியும் கூட இறை நிராகரிப்பும் வக்கிரமான வன்முறைகளும் தொடர்ந்து நடந்த வண்ணமே இருக்கிறது. இந்த முஸ்லிம்களுக்கு எப்படி
992 டிசம்பர் 6ஐ மறக்க முடியாதோ அதே போன்று 2004 டிசம்பர் 26ஐ இனி ஆசியா நாடுகளால் மறக்கவே முடியாது. டிசம்பர் 26இன் விடியலே 2 லட்ச உயிர்களின் முடிவில்தான் துவங்குகிறது என நினைக்கும் போதே நடுங்காத கதறாத இதயங்களே இல்லை. சுனாமி என்ற இராட்சச கடல் இந்தோனேசியாவில் துவங்கி தமிழகத்தை சார்ந்த நாகை, புதுவை, சென்னை என தொடர்ந்து இலங்கை வரை சென்று பல உயிரை மூழ்கடித்து விட்டது. இந்த கோர அழிவை பல பேரும் பலவாறு கூறுகிறார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பாவ மன்னிப்பு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன் அவர்கள் கண் முன்னேயே அலைகளால் அலைக்கழிக்கப்பட்ட போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் முறையிட்டார்கள்.
அதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 11வது அத்தியாயத்தில் 45வது வசனத்தில் கூறுகிறான்.
நூஹ் தம் இறைவனை அழைத்தார். என் மகன் என் குடும்பத்தை சார்ந்தவன், உனது வாக்குறுதியும் உண்மையே, நீயே தீர்ப்பு வழங்குவோரின் மேலானவன் என்றார். இதற்கு அல்லாஹ், என்னை நிராகரிக்கும்
எவரும் உன் குடும்பத்தை சார்ந்தவர் அல்லர். உனக்கு அறிவில்லாத விஷயத்தை என்னிடம் வேண்டாதே. இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையை 11வது அத்தியாயத்தில் 46வது வசனத்தில் கூறுகிறான். நூஹே, நிச்சயமாக அவன் உன் குடும்பத்தை சார்ந்தவன் அல்ல. நிச்சயமாக அவன் ஒழுங்கீனமான காரியங்களையே செய்து கொண்டிருந்தான். உனக்கு அறிவில்லாததை பற்றி என்னிடம் கேட்காதீர். அறியாதவராக நீ இருக்கக்கூடாது என உமக்கு அறிவுரை கூறுகிறேன் என்று அவன் கூறினான். அல்லாஹ் கண்டித்ததும் தன் தவறை உணர்ந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடனே பாவ மன்னிப்பு கோரினார்கள். இதை பற்றியும் அல்லாஹ் தன் திருமறையில் 11வது அத்தியாயத்தில் 47வது வசனத்தில் கூறுகிறான். இறைவா, எனக்கு அறிவில்லாததை பற்றி உன்னிடம் கேட்பதை விட்டும் உன்னிடமே பாவமன்னிப்பு தேடுகிறேன். நீ என்னை மன்னித்து அருள் புரியாவிட்டால்
நான் நிச்சயமாக நஷ்டமடைந்தவனாக ஆகிவிடுவேன் என்று அவர் கூறினார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட கண்டினியூஷன் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம்.